ஏன்னா எனக்கும் பசங்க பிள்ளைகள் இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய அரசியல் படிப்பு முக்கியம், அரசியலை கற்றுக்கொள்வது முக்கியம். அதுல எந்த தவறுமே கிடையாது. அரசியலை நீங்க கத்துக்குங்க, அரசியலை தெரிஞ்சுக்குங்க, அரசியல் நியூஸ் பாருங்க. ஆனா படிக்கும் பொழுதே அரசியல்வாதி ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் வர்றாரு அல்லது நம்மளுடைய தமிழக முதல்வர் வர்றாங்க அப்படின்னாக்க அதற்கான மதிப்பையும் மாண்பையும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா இடத்துல பேசக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் அப்பாட்ட பேசணும். அண்ணன்ட்ட பேசுற விஷயம், நண்பன்ட்ட பேசுற விஷயம் அப்படின்னு ஒவ்வொரு பகுதி இருக்கு. மாமாட்ட பேசுற விஷயம். அப்ப அவரவர்களுக்கான மதிப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு என் பையனா இருந்தாலும் நான் அதைத்தான் கண்டிப்பேன், அடித்து கண்டிப்பேன். ஒரு கட்சியை சார்ந்தவரா இருந்தாரு, அது ரைட்டு. இன்று தமிழக முதல்வரா இருக்காரு அப்படின்னாக்க அவர் வரும் பொழுது நம்ம பதிவு செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நம்ம படிப்பு சம்பந்தம். உங்களுடைய வாக்கு நீங்க ஓட்டு போட முடியாது அப்படின்னாலும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களை கன்வின்ஸ் பண்ண சொல்லி நீங்க ஓட்டு போட சொல்லலாம், அது தப்பு கிடையாது. எனக்காக இந்த திருப்பு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம். ஆனா இன்னைக்கு தமிழக முதல்வரோ அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கிய நபர்களோ வரும் பொழுது அவர்களுக்கு அரசியல் ரீதியாக எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய பெயரை உச்சரித்து கொடுப்பது உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அந்த கட்சிக்கும் பாதிப்பு. இதை உள்ள வீட்டுல இருக்கிற தாய் தகப்பன் சொல்லி வளங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப tvk சார்ந்து பிள்ளைகள் கொடுக்குறாங்கன்னா அந்த பிள்ளைகள்கிட்ட தாய் தகப்பன் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை மகனே மகளே, இந்த திருப்பு 2026 கூட நான் tvk ஓட்டு போடுறேன், ஆனா நீ போனது படிக்கிறதுக்கு, படிக்கும் பொழுது அரசியல் கற்றுக்கொள், ஆனா அரசியல் முழுசா தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. இது.